திருப்பள்ளி எழுச்சி, அதேதான் திருப்பள்ளி எழுச்சி என்பது இறைவனை எழுப்பி விடுவதற்கு நாம ஆளே கிடையாது. அவனை போய் எழுப்பலாம்னா அவன் தான் நம்மளை எழுப்பிக்கிட்டு இருக்கான். அவன் தான் நம்மள டேய் போதுண்டா தூங்குனது, இன்னும் எத்தனை நாள் எந்த எந்த எந்துன்னு இப்படியே கிடப்ப, நான் எனது அப்படின்னு யான் எனது என்ற உரை மாய்த்து அப்படிங்கிறாரு மாணிக்க வாசக பெருமான். இங்கிலிருந்து முத விடுதலை வாங்குங்க. திருப்பள்ளி எழுச்சி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காமல் இருக்கிறான் என்பது சத்தியம். ஆனா அவன் என் நெஞ்சில் இமைப்பொழுதும் நீங்காமல் இருக்கானா அப்படின்றத நான் இமைப்பொழுதும் நினைச்சுக்கிட்டு இருக்கேனான்னு கேட்டா இல்ல. எல்லா நேரமும் அந்த சிந்தனையோட தான் நான் இருக்கேனான்னு கேட்டா இல்ல. கொஞ்ச நேரத்துல நான் என்ன மாறிடுறேன், கமலக்கண்ணனா மாறிடுறேன். மற்ற ஞாபகம் வந்துடுது, கோவம் வருது, யாரையா திட்டுறோம், எதிர்க்க ஒரு பைக்காரன் சும்மா குறுக்க வந்துட்டாரே அப்படிங்கிறோம் இல்லையா? அப்ப இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்றவன் இங்க இருக்கும் பொழுது நான் என்ன பண்றேன் அப்படின்னா, என் வினையின் காரணமாக அவனை மறந்து விடுகிறேன். அந்த நினைவில் அந்த நினைவு எங்க போயிடுது? உறக்கத்துக்கு போயிடுது. உறக்கம்னா என்னதுங்க? உறக்கம் என்பது ஒரு தற்காலிகமான மரணம். தற்காலிகமான மரணம், மரணத்திற்கான ஒத்திகை. மரணம் அடைஞ்சிட்டோம்னா மூச்சு விட மாட்டோம், தூங்கும்போது மூச்சு விடுவோம், அவ்வளவுதான். ஆனா தூங்குறவங்களுக்கும் பக்கத்துல உட்கார்ந்து நம்மளை திட்டுறானா, கேலி பண்றானா, கிண்டல் பண்றானான்றது தெரியாது, புகழ்ந்து பேசுறானான்றது தெரியாது, மரணித்தவனுக்கும் தெரியாது. புலன்கள் அடைக்கப்படுகிறது. தூங்கும் பொழுது செவி புலன் என்ன ஆயிடுது? அடைக்கப்படுகிறது. அதனால நமக்கு அது கேட்காது. கிட்ட வந்து கத்தனா கேட்டுரும், அது வேற விஷயம். அப்படி உறக்கம் என்பது ஒரு தற்காலிகமான ஒரு விஷயம். அப்ப உறக்கம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா இன்னொன்னு என்ன இருக்கு? விழிப்புன்னு ஒண்ணு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உறக்கம்னு ஒண்ணு இருந்தா விழிப்புன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப மாணிக்க வாசக பெருமானுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமி நீ என் நெஞ்சுக்குள்ள பிரியாம இருக்கையா, ஆனா என்னால இந்த அறிவை வச்சுக்கிட்டு உன் நினைவை அப்படியே எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்க முடியல. ஆனா இந்த நினைவை எழுப்பி விடக்கூடிய ஆற்றல் யாரிடத்தில் இருக்கு அப்படின்னா உன்னிடத்தில் இருக்கு. அதற்கு பாடப்பட்டதுதான் திருப்பள்ளி எழுச்சி. எனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை, இறைவனுடைய நினைவை இறைவா நீ எழுப்பி விடு. இறைவா நான் எப்பொழுதும் அந்த சிந்தனையிலே இருக்கணும் அப்படின்னா நீ அதை எழுப்பி விடு சாமின்னு சொன்னதுதான். அதை விட்டுட்டு காலையில போய் தட்டி கதவை தட்டி சாமி எந்திரிச்சு வாங்க அப்படின்னா, டேய் நான் நைட்ல இருந்து உன் பக்கத்துலயே நான் உட்காந்துங்கிறேன், நீ தான் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க, என்ன வேற நீ வேற தூங்குறேன்னு சொல்றிய அப்படின்ட்டு இறைவன் என்ன பண்ணுவாரு? அதற்கு பேரு தான் புன் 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 சிரிப்பு கொடுப்பாரு அவரு. அதனால அது பல சுவையென அமுதென அரிதற்கு அரிதென்ன எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும் மதிவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறையுறை மன்னா எது எம்மை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. பெருமானிடத்தில் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்க வேண்டிய கேள்வியே இதுதான். பெருமானே, இன்னைக்கு என்னையா எனக்கு வேஷம், என்னையா வேஷம் கொடுக்க போற, அந்த வேஷத்தை கொடு, நடிச்சிடுறேன் கரெக்டா. இந்த வேஷம் முடிஞ்ச உடனே இந்த வேஷத்தை கலைச்சிட்டு போகணும். இந்த சட்டையை கழட்டி போட்டுட்டு இந்த சட்டையை கழட்டிட்டு போகணும், சட்டையை கழட்டிட்டு போகணும்னுவாங்களே, இந்த சட்டை கிடையாது. இந்த சட்டை கழட்டுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த சட்டை வெளியில நான் ஒரு சிவனடியார் என்பதை காண்பிக்கும். நான் இதை கழட்டினேன்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்க ஒரு சிவனடியார் என்பது எப்படி தெரியணும் அப்படின்னா, உங்களுடைய இந்த புற சின்னங்களை வச்சு தெரியக்கூடாது. ருத்ராட்சம் அணிந்திருக்கிறத வைத்தோ, திருநீர் அணிந்திருக்கிறத வைத்தோ, அல்லது கண்டமணிகள் அணிந்திருக்கிறத வைத்தோ நீங்க ஒரு சிவனடியார் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடாது. இந்த சிவ சின்னங்களை வச்சு உங்களை ஒரு சிவனடியார்னு ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா இன்னும் நீங்க சிவனடியாரா மாறல அப்படின்றது அர்த்தம். உங்களுடைய எண்ணங்கள் சிவ சின்னங்களாக இருக்கணும். எண்ணங்கள் சிவ சின்னங்களாக இருந்தா இது தேவையே இல்லை. எண்ணங்கள் சிவ சின்னங்களா இருந்தா எதுவுமே தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டா, மாணிக்க வாசக பெருமான் அங்க போய் நிக்கிறாரு. அது பட சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க, அது ரொம்ப எளிதுங்க. அந்த தேவர்களுக்கு கூட இதெல்லாம் தெரியாது, ஆனா ரொம்ப எளிது. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும். தேவர்கள்லாம் அவன் எப்படி இருப்பான்யா, கருப்பா செவப்பா, மனித உடம்பா, இல்ல வேற ஏதாவது விலங்கினத்தினுடைய ரூபத்துல இருக்காரா, எப்படியா இருக்காருன்னு ஏங்கிட்டு இருக்கும் பொழுது சிவபெருமான் நேர்ல வந்து இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே சொன்னா, இதுதான் என்னுடைய திருவுரு, நான் தான் இது இப்படித்தான் இருப்பேன். எங்களை ஆண்டு கொண்டு அருளும் மது வளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. ரெண்டு ஊரையும் சேர்த்துறாரு. எது? உத்தரகோச மங்கையும் திருப்பெருந்துறை, ரெண்டு இடத்துல இருக்கவன் நீதான்ப்பா. எது எம்மை பணிகொள்ளுமாறு எது எம்மை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. பெருமானே, உள்ளிருந்து எழுந்து வந்து எனக்கு சொல்லப்பா, என் நினைவில் எழுந்து வந்து நீ சொல்லப்பா, இன்னைக்கு என்னுடைய வேஷம் என்ன, நான் என்ன வேடம் புரியணும், நான் என்ன வேலை செய்யணும், அது எனக்கு புரிய வை சாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிகத்துல பத்து விதமாக மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானை தன்னுள் இருக்கக்கூடிய அவனை எனக்கு எழுப்பி எழுப்பி காண்பி அப்படிங்கிறாரு. இதுல ஒரு முக்கியமான வாசகம் உண்டு. அடுத்த பாடல்லையே அந்த வரியை மட்டும் நான் சொல்லிடுறேன். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. நல்லா புரிஞ்சுக்கணும், எவ்வளவு முக்கியமான வார்த்தை பாருங்க. சென் செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. அப்ப திருப்பெருந்துறை கோயில் யார் கட்டணது? திருப்பெருந்துறை கோயில் யார் கட்டணது? செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. திருப்பெருந்துறை கோயில் ஏற்கனவே கட்டப்பட்டது. எங்க? இங்க. எல்லா உயிர்களுக்குள்ள இங்க கட்டி வச்சிருக்காங்க, அதுதான் திருப்பெருந்துறையா. புரிஞ்சுக்கங்க. திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. அடுத்த வரையும் நல்லா கவனிக்கணும். அந்தணனாவதும் காட்டி வந்த ஆண்டாய் எம்பெருமான் பள்ளி ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய். அந்தணன் என்பது நாம நினைக்கிற மாதிரி அந்தணன் என்ற சொல் ஒரு சாராரை குறிக்கக்கூடிய சொல் அல்ல. அந்தணன் என்ற சொல் ரொம்ப விசேஷமான சொல். அந்தணன்னா என்னது அப்படின்னா, ஒரு குரு வடிவா வர்றவனுக்கு பேர் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்தணன். அந்த குரு, அந்த அந்தணன் குருவுக்கு ஒரு தன்மை உண்டு. என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துறாரு, அந்த வகுப்புல ஒரு ஐம்பது மாணவர்கள் இருக்காங்க. ஐம்பது மாணவர்கள எத்தனை பேருக்கு அந்த பாடம் போய் சேரும்? ரொம்ப தெளிவான பசங்களுக்கு கண்டிப்பா போய் சேர்ந்துரும். ஒரு அஞ்சு பேர்னா அஞ்சு பேருக்கு நல்லா போய் சேர்ந்துரும். ஒரு இருபது பேருக்கு ஓரளவுக்கு சேரும். அடுத்து இருக்க ஒரு பத்து பேருக்கு கொஞ்சம், அடுத்து இருக்க பத்து பேருக்கு சுத்தம் போகவே போவாது. அவங்களுக்கு பேர் குரு கிடையாது. அப்படி சொல்றவங்களுக்கு பேர் குரு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கீங்க. சுவாமி திருப்பெருந்துறையில குருவடிவா வந்து உட்கார்ந்தாராம், அந்தணனாக வந்து உட்கார்ந்தாராம். அந்த அந்தணன் சொன்னது, அங்க இவர் போறதுக்கு முன்னாடி பல ஆண்டுகளாக பல பிறப்புகளாக உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கும் புரியுதான். அன்னைக்குதான் போய் நின்னாராம் இவரு, அத்தனையும் புரியுதான். அன்னைக்குதான் போய் நிக்கிறாரு, நின்ன உடனே புரியுதான். அப்படி சொல்றவருக்கு பேர் தான் அந்தணன். அப்படி சொல்றவருக்கு பேர் தான் என்னதுன்னு கேட்டீங்கன்னா அந்தணன். அந்த அந்தணனாக ஆவது எப்படின்னு மாணிக்க வாசக பெருமானுக்கு திருப்பெருந்துறையில வகுப்பெடுத்துட்டார்.
அப்படி அந்தணனாக அவன் மாறியதனால்தான் திருவாசகம் மலர்ந்தது. அவன் அந்தணன் அப்படின்றது மற்றவர்கள் சொல்வது போல் அந்த அந்தணன் அல்ல. அந்தணன் என்ற சொல்லுக்கு பொருள் வேறு. அந்தணனாய் வந்தவன் சிவபெருமான். அந்த சிவபெருமான் இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வேதத்தை கொடுக்கணும் என்பதற்காக இவனை அந்தணனாக மாற்றிவிட்டு சென்றான். நீ இப்படி இருந்தா இது வெளியே வரும். அந்தணன் என்பவன் ஒரே ஒருத்தன் தான். இந்த உலகத்துக்கு குருவானவன் ஒரே ஒருத்தன் தான், சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான் உள்ளிருந்து தான் எல்லா குருக்களையும் இயக்கிட்டு இருக்கு. எல்லா குருனா எல்லாருமே குருதான். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தருக்கு குருவா தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நம்ம கத்து தந்துக்கிட்டே தான் இருக்கு. புரியுதுங்களா? அப்படி மாணிக்கவாசக பெருமான் திருப்பள்ளி எழுச்சியில அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய் அப்படின்னு சொல்றதுக்கு பொருள், பெருமான் திருப்பள்ளி எழுச்சி அப்படின்ற பதிகத்தில எனக்கு என்னுள் இருந்து என்னை எழுப்பி உன்னுடைய அந்த சிவநினைவை எழுப்பி எனக்கு இதெல்லாம் புரிய வை சாமி அப்படின்றத திருப்பள்ளி எழுச்சி மூலமாக சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான்.